மேசராசி அன்பர்களே, நீங்க பார்க்கிற நண்பர்கள் இல்லை அந்த நபர்கள் எல்லாம் சந்தோஷமா பேசுவாங்க, உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க. இன்னைக்கு ஆடை ஆபரணம் எல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு நேரம் ஆரம்பிடும். ரிஷபராசி அன்பர்களே, நீங்க வேலை கிடைக்காமல அலைஞ்சிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா வேலை கிடைக்கும். வீடு, மனை, இல்லை வாகனங்கள் அதெல்லாம் வந்து வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு இன்னைக்கு. இன்னைக்கு நேரம் வெள்ளை நிறம். மிதுன ராசி நண்பர்களே, இன்னைக்கு மன சந்தோஷம் அதிகமா இருக்கும். குழந்தைகள் மூலமா சம சந்தோஷம், குழந்தைகள் பிராப்தம் உண்டு. இன்னைக்கு தெய்வ அருள் உங்களுக்கு இருக்கு. இன்னைக்கு நேரம் சிவப்பு. கடகராசி அம்மா இல்லை, நீங்க ஒரு பிளான் போடுவீங்க, அது அப்படியே நடக்கும். அதுல அச்சு பிசறாமல நீங்க என்னென்ன வந்து பிளான் போட்டீங்களோ அது அப்படியே நடக்கும். டீச்சிங் லைன்ல, பேங்கிங் லைன்ல, இல்லை எதுவும் கம்பெனியில் ப்ரொஃபஷனல் லைன்ல இருக்கீங்கன்னா எல்லாம் உங்களுக்கு இன்னைக்கு நல்லதாகவே நடக்கும். நீங்க போட்ட பிளான் தான் நீங்க நடக்கும். இன்னைக்கு நேரம் மஞ்சள் நேரம். சிம்ம ராசி அம்மா இல்லை, எதுவாக இருந்தாலும் நீங்க இன்னைக்கு ஈஸியாக ஜெயிச்சிருவீங்க. பல நன்மைகள் இன்னைக்கு நடக்க இருக்கு. சகோதரர் சகோதரி அவங்க மூலமா பெரிய லாபம் நன்மைகள்லாம் நடக்க இருக்கு. இன்னைக்குள்ள நிறம் இளம் நீல நிறம். கன்னி ராசி நம்ம இன்னைக்கு பணம் புழக்கம் தாராளமா இருக்கும். இன்னைக்கு எலக்ட்ரானிக் திங்ஸ் எதுவும் நீங்க வாங்குற மாதிரி திங்க் பண்ணிட்டு இருப்பீங்க. இன்னைக்கு இன்னைக்கு நாள் நல்லா இருக்கும். இன்னைக்குள்ள நிறம் ஆரஞ்சு நிறம். துலாம் ராசி நண்பர்களே, இன்னைக்கு நிறைய பெரிய வெற்றி உண்டு. அது கடன்னா அடைச்சிடுங்க. இன்னைக்கு இன்னையோட கடன் தொல்லை ஃபுல்லாக முடிஞ்சிடும். நோய் இருந்தாலும் இன்னையோட எல்லாம் நோய் ஃபுல்லாக காலியாயிரும். இனிமேல் நல்லா வாழுவீங்க. இன்னைக்குள்ள நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி நண்பர்களே, இன்னைக்கு ராகு செவ்வாய் உட்காந்துருக்கு. அதனால அந்த கோல்டு, லங்ஸ்ல எதுவும் ப்ராப்ளம் இல்லை, ஸ்டொமக் பெயின் எல்லாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. மருத்துவ செலவு ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வீட்டில் உள்ள பெரியவங்களை பார்த்துங்க, உங்களையும் பார்த்துங்க. இன்னைக்குள்ள நிறம் மஞ்சள் நிறம். தனுஷ் ராசி நண்பர்களே, இன்னைக்கு புதனோட பார்வை அதிகமாக இருக்கு. அதனால நீங்க எதிர்பார்க்கக்கூடிய லாபத்தை விட நாலு மடங்கு அஞ்சு மடங்கு லாபம் வரும். அதனால நீங்க ஆனந்தப்படுவீங்க. கோயில் குளம் கட்டுவீங்க, சாமியை நல்லா கும்பிடுவீங்க, சாமி அருளும் இருக்கும், குலதெய்வ அருளும் இருக்கும் இன்னைக்கு உங்களுக்கு. இன்னைக்கு நேரம் வெள்ளை. மகர ராசி அன்பர்களே, இன்னைக்கு வாழ்க்கை துணை, வீட்டில் துணைவர் அவங்க மூலமா பெரிய வெற்றி ஏற்றம் இருக்கு. அவங்க மூலமா நல்ல காரியம், நல்ல செயல், பண வரவு எல்லாம் வரக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு நீங்க எதுவும் மெடிக்கல் சம்மந்தமான ஃபீல்ட்ல இருந்தே உங்களுக்கு நல்லா இருக்கும். இன்னைக்குள்ள நேரம் சிவப்பு. கும்பராசி நண்பர்களே, நீங்க எந்த வேலை செய்ய மாட்டாலும் சரி, அது அப்படியே நடக்கும். இன்னைக்கு பெரிய ஹெல்ப்பு நீங்க பண்ணுவீங்க. ஒரு பெண் மூலமா நல்ல செய்தி, நல்ல காரியம் உங்களுக்கு வந்து நடக்கும். நீங்க என்ன பிளான் போடுறீங்களோ, என்ன திங்க் பண்ணீங்களோ அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னைக்குள்ள நேரம் ஆரஞ்சு. மீனராசி நண்பர்களே, இன்னைக்கு கணக்கு சம்பந்தப்பட்ட ஏதாச்சும் நீங்க தொழில இருக்கீங்க, இல்லை சைன் பண்றது, இல்லை டாக்குமெண்ட் வந்து இந்த வெரிஃபிகேஷன் பண்றது அதெல்லாம் இருக்கீங்கன்னா கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. ஏன்னா அதில் திரும்பி அது பிழை வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு கோல்டு எல்லாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால உடம்ப பார்த்தாங்க. இன்னைக்கு என்ன சிவப்பு. நன்றி.